வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Vadakkinkural செய்திகளுடன். மின்சார கட்டணங்களில் ஓரளவு அதிகரிப்பு, அரசாங்கம் தீர்மானம். மின்சார கட்டணத்தில் ஓரளவு விலை அதிகரிப்பு ஏற்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த விலை உயர்வு வரும் ஜூன் மாதம் முதல் அமுலுக்கு வரும் என்றும் கடந்த டிசம்பர் மாத மின் கட்டணத்தை விட இது அதிகமாக இருக்காது என்றும் அவர் கூறினார். மேலும் ஆண்டுக்கு இருமுறை நடைபெறும் மின்விலை திருத்தத்தின்படி இந்த விலை திருத்தம் செய்யப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். மின்சார சபையின் 220 பில்லியன் கடன் மீள்கட்டமைப்பு செய்யப்பட உள்ளதாகவும் இதன் ஒரு பகுதி மின்சார கட்டணத்தில் சேர்க்கப்படும் எனவும் அவர் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியொன்றில் தெரிவித்துள்ளார். 500 தமிழ் போலீசார் சேவையில் இணைக்க நடவடிக்கை. 2025ஆம் ஆண்டு இறுதிக்குள் 500 தமிழ் போலீசாரை சேவையில் இணைத்துக் கொள்ளும் ஆலோசனைகள் போலீஸ் திணைக்களத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். போலீஸ் துறையில் 10,000க்கும் அதிகமான வெற்றிடங்கள் நிலவுகின்றன. இதுகுறித்து போலீஸ் திணைக்களத்துடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலின் பிரகாரம் 10,000 போலீசாரை சேவையில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக இவ்வாண்டு 2000 போலீசார் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளனர். இதில் 500 தமிழ் போலீசாரை இணைத்துக் கொள்வதற்கான ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளோம் என்றும் ஜனாதிபதி கூறியுள்ளார். கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது. கொழும்பு மொரட்டுவை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட லுணாவ பிரதேசத்தில் கேரள கஞ்சாவுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று 2ஆம் திகதி இரவு மொரட்டுவை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மொரட்டுவை போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். லுணாவ பிரதேசத்தில் வசிக்கும் 50 வயதுடைய நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து 2 கிலோ 50 கிராம் கேரள கஞ்சா போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரட்டுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முப்படைகளிலிருந்தும் தப்பியோடிய பல வீரர்கள் கைது. முப்படைகளிலிருந்து விலகி சென்ற அதிகாரிகள் உட்பட 2325 வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பிப்ரவரி 22ஆம் தேதி முதல் நேற்று இரவு வரை நடத்தப்பட்ட நடவடிக்கைகளின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 2017 பேர் இராணுவத்தினர், 145 பேர் கடற்படையினர் மற்றும் 163 பேர் விமானப்படையினர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்தவின் பாரிய மோசடி அம்பலப்படுத்திய அறிக்கை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வாசஸ்தலத்தை புனரமைப்பதற்கான செயற்பாடுகளில் 55 கோடி ரூபாய் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகத்தின் அறிக்கை தெரிவிக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு வழங்கப்பட்டுள்ள விஜயராம இல்லத்தை புனரமைப்பதற்காக கடந்த 2021ஆம் ஆண்டின் அக்டோபர் மாதம் 6ஆம் திகதி அமைச்சரவையில் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அதன்பின் எவ்வித கேள்வி கோரலுமின்றி ஒப்பந்தக்காரர்கள் பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளதுடன் புனரமைப்பு வேலைகளுக்காக சுமார் 119 கோடி 62 லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இதில் 55 கோடியே 70 லட்சத்து 30,000 ரூபாய் அளவில் போலியான கொள்வனவு சீட்டு மற்றும் அதிகரித்த விலை கொண்டு கொள்வனவு சீட்டுகளூடாக மோசடி செய்யப்பட்டுள்ளமை கணக்காய்வு அறிக்கைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தற்போதைக்கு மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இத்துடன் Vadakkinkural செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் Vadakkinkural செய்திகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.